ஒரு மனிதன் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறுகள் பண்ணாலும் சரி, பாவங்கள் பண்ணாலும் சரி, கர்மாக்கள் பண்ணாலும் சரி, கஷ்டப்படுறதுக்கே வந்து ஒரு வகையான பரிகாரம் என்ன சொல்றாங்கன்னா, தான தர்மங்கள் பண்ணுங்கன்றாங்க. ராஜாக்கள் காலத்திலே ராஜா வந்து படுத்த படுக்கையா இருந்தாருன்னா, அவருடைய உடல் நலம் சரியாகிறதுக்கு தான தர்மங்கள் பண்ணுவது உண்டா. அன்னதான கூடம்னே வச்சிருப்பாங்க. அங்கே வரக்கூடிய மக்களுக்கு தானங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உலகத்துல மனுஷன் வேணான்னு சொல்லாத ஒரே பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி மட்டும்தான். ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னா, காஃபி கொடுத்தா வேணான்னுவாங்க, மோர் கொடுத்தா வேணான்னுவாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா வேணான்னுவாங்க. ஆனால் தண்ணி கொடுத்தா இதுவரையும் யாருமே வேணான்னு சொல்லாத ஒரே விஷயம் எதுனான்னா தண்ணி தான். அதே போல தான் தானமும். அன்னதானம் பண்ணுவதன் மூலம் பல வகையான வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும். வஸ்திர தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆடைகள் கொடுத்தால் கூட ஒரு வகையான பலன்கள் உண்டு. ஏன்னா நிறைய மக்கள் பிளாட்பாரத்தில் இருக்கிறவங்க இந்த கியூவில் நின்று வாங்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். சில இடங்கள்ல கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காது. ஆனால் இங்கே பாருங்க, மக்கள் அந்த அளவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இதை நம்ம சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொகையில் தான தர்மங்கள் செய்வது மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்றாங்க. எங்கள் சேனல் மூலம் நிறைய மக்களுக்கு நிறைய வகையான தானங்கள் செய்கிறோம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் பண்ணுங்க. கர்மா, பாவம் எல்லாத்துலேருந்து தப்பிச்சு புண்ணியம் என்கின்ற ஒரு அக்கௌண்ட் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.